கைஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாடுற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு நல்லா நல்லா கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி கமெண்ட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து இனிமேல் வந்து எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறவங்க பேரெல்லாம் வந்து வீடியோவாக சொல்லலான்ட்டு இருக்கேன். சொல்லலாமா வேண்டாமாங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னோடய முடிவு சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருங்க பேர் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறோமில்ல, நல்லா கமெண்ட் பண்ணுறதுனால நீங்கள் எங்களுக்கு பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து அது இங்கிலீஷில் சொல்ல தெரியாது. நான் கண்டிப்பாக அது என்ன பேருங்கிறத நான் கண்டிப்பாக டைப் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு இலை நேற்று வச்ச இலை அறுத்துட்டு வந்த இலை இருந்துச்சு. சரி பாவம் இலையோட சோத்தை போடல அப்படின்ட்டு சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி வச்சா அந்த ஆள் என்ன கேட்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஆள் யாருங்க? என் புருஷன். என்ன கே மரியாதை இல்லாத பேசுறல, மரியாதை இல்லாத பேசுறேன்னு நினைக்காதீங்க.
நல்லா மரியாதை கொடுக்குறப்பா.
நான் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி தான் ஜாலியாக பேசிக்குவோம். உங்கள் வீட்ல எல்லாம் இப்படி பேசுவீங்களான்னு மறக்காம சொல்லுங்கள். சண்டையும் போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம். இப்படி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. என்ன கேட்டாருன்னு கேட்கலாம் வாங்க. இன்றைக்கி வேலைக்கு போகலை. சரி இலை இருக்குது, நேற்று அறுத்துட்டு வந்தோம். சரி குழந்தைங்களாம் இலையில சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்கன்ட்டு அறுத்துட்டு வந்தோம். அந்த இலை வந்து மீதி இருக்குது. சரி வட்டலில் ஏன் பிளேட்டில் ஏன் சோறு போடணும், சரி நாம தானே கழுவுணும், அந்த இலை தீரு அக்கட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பாடு போட்டு கொடுக்கலான்னு போட்டு கொடுத்தா சோத்தையும் போட்டு குழம்பு ஊற்றுனா அந்த ஆள் என்ன கேட்குதுன்னு பார்க்கலாம். எப்படி உட்காந்து சோறு திங்கன்னு. என்ன கேட்ட? என்னமோ கேட்டியே.
இல்ல, உங்க அம்மாவுக்கு மட்டும் சதை பீஸா போட்டேன், எனக்கு வெறும் எலும்பா போடலையே.
எங்கள் அம்மா சதை பீஸா திக்குதே. எங்க எங்கள் அம்மா டிப்பனுக்கு குழந்தைகளுக்கு சாப்பாடு வரக்கு சாப்பாடு திங்குது.
சாப்பிட்டு முடிச்சுனா கப்பு கப்புன்ட்டு.
நீ நீ எங்கள் அம்மாளுக்கு மட்டும் நான் சதை பீஸ் போட்டேனா?
அடப்பாவி, தாலி சாப்பாடா? இது எனக்கு கறி போடலையே. இப்படி சொன்னா தான் நீ போடுவேன்னு போடு.
நீ தான் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் தான் கறி குழம்போட சாப்பிட்றாரு.
கறி குழம்பு சாப்பிட்ற, கறி இருந்தா
அதுக்கு என்னங்கிறாரு, குழம்பு ஊத்துறைய எதை சதை பீஸ் இருந்தால் ரெண்டு போடுங்கிறாரு. இப்படியெல்லாம் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் கேட்பாங்களா?
ஏதோ ரெண்டு சதை பீஸ் போட்டு ஒரு போட்டேன்னா சாப்பிட்ற நல்லா இருக்கும்.
நேத்தே கறியெல்லாம் இருந்து வலிச்சு போட்டு வெறும் குழம்பு மட்டும்தான் சூடு பண்ணி வச்சிருக்க.
ம். ஆனா உன்னோட பிளான் என்னன்னா, இலையில வந்து போட்டா தூக்கி வீசிடலாம், பிளேட்டை கழுவணும்னு கேட்டு சேஃப்டி பண்ணி நீ பாட்டு பிளேட்டை வச்சுட்ட. ஆ?
நீ அந்த நாய் மேலே பேசாத, அது நான் சொல்லிட்டேன். உனக்கு தேவை கறி தானே வேணும், உனக்கு தேவை கறி தானே வேணும், அடுப்பு கறி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் திங்கிறியா?
ம். நீ எவ்வளவு விவரமா இருக்க. ம்.
இதுக்கு மேலே கறி கேட்டீங்கன்னா வேலைக்கு போனால் தான் கறி. சரியா? கம்முன்னு சாப்பிடு சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டில் நடக்கிறது கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்கார மூஞ்சியை பாருங்கள். எங்களுக்கு கண்டிப்பாக எடிட்டிங் வராது. எங்கள் குழந்தைகிட்ட என் பெரிய பையன் வந்தால் தான் கற்றுக்கணும். சொல்லு எல்லோரும் வாங்க சாப்பிட்லான்னு.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சரி. அம்மா உடம்புக்கு எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது.
எல்லோரும் கேட்டாங்க எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடு எல்லாத்தையும்.
வாங்கி சாப்பிடு தாத்தா.
டாட்டா.